ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? காதல். அந்த ஒருவன் ஒருத்தியை மறந்து விட்டால் அந்த நிலைமைக்கு பெயர் என்ன? துயரம். பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்து விட்டால் அந்த பெண்மையின் நிலை என்ன? மௌனம். பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்து விட்டால் அந்த பெண்மையின் நிலை என்ன? மௌனம். ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? கண்டேன் பலமுறை சொல்லிவிட்டேன் அதை, காத்திருந்தாய் அதை கேட்டிருந்தேன். வாதம் செய்வது உன் கடமை, அதில் வழியை காண்பது என் திறமை. கேட்டேன் பல முறை கேட்டுவிட்டேன், என்னை கேலி செய்தால் மனம் பொறுக்கவில்லை. வாதம் செய்வது உன் கடமை, அதில் வழியை காண்பது என்ன முறை? கண்டேன் கண்டது நல்ல வழி, அது காதலருடனே செல்லும் வழி. கண்டேன் கண்டது நல்ல வழி, அது காதலருடனே செல்லும் வழி. சொன்னேன் பல முறை யாசிக்கிறாய், சொன்னேன் பல முறை யாசிக்கிறாய், நீ சொன்னதை நானும் யோசிக்கிறேன். ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? காதல். அந்த ஒருத்தன் ஒருத்தியை மணந்து கொண்டால் அந்த நிலைமைக்கு பெயர் என்ன? குடும்பம். நினைத்தவன் அவளை மறந்துவிட்டால் அந்த நிலைமையின் முடிவென்ன? துயரம். பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்து விட்டால் அந்த பெண்மையின் நிலை என்ன? மௌனம். ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உரிமைக்கு பெயர் என்ன? காதல்.